அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் 17வது அத்தியாயத்தினுடைய 36வது வசனத்தில் கூறுகிறான், உங்களுக்கு தெளிவான ஞானம் இல்லாத விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். ஏனென்றால் உங்களுடைய செவிப்புலனும் பார்வை புலனும் இதயமும் எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் விசாரணை வளையத்தில் நிறுத்தப்படும். வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்ம் என்று குறிப்பிடுகிறான். நாம் வெளியில் தெரியக்கூடிய சில காட்சிகளை வைத்து என்னென்னவெல்லாமோ முடிவுக்கு வந்து விடுகின்றோம். ஒரே பள்ளிவாசலில் ஒரே இமாமை பின்தொடர்ந்து ஓர் அணியில் நின்று தொழுகை செய்யக்கூடிய இருவருக்கு இடையில் நன்மைகளை அடைவதில் மலைக்கும் மடுவுக்கும் இடையிலான வித்தியாசம் இருக்கக்கூடும். விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையிலான வித்தியாசங்கள் நன்மையை பெறுவதில் அவ்விருவரிடையே இருக்கக்கூடும். யார் கண்டது? யாருடைய இதயத்துக்குள் என்ன விதமான எண்ணங்கள் ஓடுகின்றன என்பதை யார் கண்டது? எல்லாம் வல்ல இறைவனே அனைவரின் இதயங்களையும் படிப்பவனாக, வாசிப்பவனாக, கண்டறியக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதனுடைய புறத்தோற்றம் தெரியலாம், அகத்தோற்றம் கண்டிப்பாக தெரியாது. புறத்தோற்றத்தை வைத்து எந்த முடிவுக்கும் யார் மீதும் நீங்கள் வரவே கூடாது. வரலாற்றிலே ஒரு செய்தி, இறை தூதர் யூசுப் நபி அவர்கள் எகிப்து நாட்டினுடைய அமைச்சரின் இல்லத்தில் வளர்கிறார்கள். அமைச்சரின் மனைவி யூசுப் நபியை தவறான எண்ணத்தோடு அணுகுகின்றார். யூசுப் நபி அவர்களோ அதை மறுக்கிறார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்னஹு ரப்பி அஹ்சன மசுவாய், இதோ என் எஜமான், இந்த வீட்டின் உரிமையாளர் எனக்கு அழகிய முறையில் அடைக்கலம் தந்திருக்கின்றார். அவருக்கு என்னால் துரோகம் செய்ய இயலாது. ஏனென்றால் துரோகம் செய்யக்கூடியவர்கள் ஒரு காலமும் உருப்பட முடியாது, ஒரு காலமும் நிம்மதியான வாழ்வை பெற முடியாது என்று இறை தூதர் யூசுப் நபி அவர்கள் அந்த பெண்மணிக்கு எடுத்துரைக்கின்றார்கள். காமம் கண்ணை மறைத்தது. அந்த பெண்மணியோ அடைய துடித்தார் யூசுப் நபியை. ஒரு கட்டத்தில் வாசல்கள் அனைத்தையும் இறுகச் சாத்தி விட்டு யூசுப் நபியை அழைக்கின்றார். அவர்களோ வேண்டாம் என்று விரண்டு ஓடுகிறார்கள். இருவரும் தான் ஓடினார்கள். அந்த காட்சியை எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் 12வது அத்தியாயத்தினுடைய 25வது வசனத்தில் மிக அழகுபட சொல்கிறான். வஸ்தபகல் பாப், இருவரும் தான் வாசலை நோக்கி ஓடினார்கள், இருவருமே வாசலை நோக்கி ஒன்றாகத்தான் ஓடினார்கள் என்று. பார்க்கக்கூடியவர்களுக்கு, இந்த காட்சியை பார்க்கக்கூடியவர்களுக்கு என்ன தோன்றும்? இருவருடைய எண்ணமும் தோன்றுமா? ஒருவரின் எண்ணம் தப்பிக்க வேண்டும் என்பது, இன்னொருவரின் எண்ணம் அடைய வேண்டும் என்பது. இருவரும் தான் ஓடினார்கள். இருவரின் ஓட்டத்திலும் நடை வேகம் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். தப்பிக்க ஓடுகின்ற மானை அதைவிட வேகமாக ஓடுகின்ற புலியால் மட்டும்தான், சிங்கத்தால் மட்டும்தான் வேட்டையாட முடியும். சிங்கத்தை விட வேகமாக ஓடினால்தான் மானால் தப்பிக்க முடியும். எனவே தப்பிக்க விரும்புகின்றவனும் அடைய துடிக்கின்றவனும் ஒன்று போல் அல்ல, ஒருவரை ஒருவர் விஞ்சி தாண்டி மிகைத்து ஓடினால்தான் அவரவர் நோக்கத்தை அடைந்து கொள்வார்கள். வெளியிலிருந்து இருவரையும் தனித்தனியாக பார்க்கக்கூடியவர்கள் ஒன்று போல்தான் எண்ணுவார்கள். ஆனால் இவ்விருவருடைய எண்ணங்களுக்கு இடையிலே எத்துணை பெரிய தூரம் இருக்கிறது பார்த்தீர்களா? ஒருவருடைய எண்ணம் கீழ்நிலையில், இன்னொருவருடைய எண்ணம் மேல் நிலையில் இருந்தது. வானத்துக்கும் பூமிக்கும் இடையில் இருக்கக்கூடிய தூரத்தின் அளவுக்கு இருவரிடையிலே எண்ணங்களில் வேறுபாடு இருந்தது. எனவேதான் காட்சிகளை வைத்து நீங்கள் எந்த முடிவுக்கும் வந்து விடாதீர்கள். ஒரு மனிதன் அணிகின்ற ஆடைகளை பார்த்து அவனை யாசகன் என்று நாம் கூட சில நேரங்களில் நினைத்திருப்போம். ஆனால் அந்த ஊரிலேயே அவர்தான் பெரிய கோடீஸ்வர பிரபுவாக இருப்பார். எளிமையாக காட்சி தர வேண்டும் என்பதற்காக எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் தர்மம் யாருக்கு தர வேண்டும் என்பதை பற்றி சொல்லுகிற போது ஒரு அழகான வாசகத்தை பயன்படுத்துகிறான். தாரிஃபுஹும் பிசீமாஹும் லா யஸ்அலூன அன்னாஸ இல்ஹாஃபா யஹஸபுஹுமுல் ஜாஹிலு அக்னியா மினத் தஅஃபுஃப். அவர்களுடைய தன்னடக்கம், தன்மானம் இவற்றை வைத்து பார்த்தால் மூடர்கள் அவர்களை செல்வந்தர்கள் என்றே எண்ணிக்கொள்வார்கள். யாரும் நம்மை இழிவாக பார்த்துவிடக் கூடாது, யாசகர் என்று யார் கண்களுக்கும் அந்த தோற்றத்தை நாம் கொடுத்து விடக் கூடாது என்பதற்காக அவர்கள் பளபள தோற்றத்தில் தான் இருப்பார்கள். இதை பார்க்கக்கூடிய மூடர்கள் அவர்களை செல்வந்தர்கள் என்று எண்ணிக்கொள்வார்கள் என்று கூறுகிறான். இங்கே வாசகம்தான் மிக முக்கியம். இறைவன் சொல்வது மூடர்கள் என்கிற சொல். வெளித்தோற்றத்தை வைத்து முடிவெடுக்கக்கூடியவர்களை எல்லாம் வல்ல இறைவன் மூடர்கள் என்று சொல்லுகிற அந்த சொல் நாம் கவனிக்க வேண்டியதாகும். வெளித்தோற்றத்தை வைத்து முடிவெடுத்தால் அவன் மூடன். அதையும் தாண்டி அவனுடைய பார்வை அமைய வேண்டும், அவனுடைய சிந்தனையை ஊடுருவி செல்ல வேண்டும். இல்லை என்று சொன்னால் வெளித்தோற்றத்திலேயே அவன் முடங்கி போய்விட்டான் என்றால் தப்பிதமான முடிவுகளுக்குத்தான் வாழ்க்கையில் அவன் பல சந்தர்ப்பங்களிலே வரக்கூடும். தப்பிதமான முடிவுகளை வாழ்க்கையிலே எடுக்கக்கூடியவர்கள் தோற்று போய்கொண்டே இருப்பார்கள். மனிதர்களிடத்தில் மட்டுமல்ல, இறைவனிடத்திலும் அவர்கள் தோற்று போனவர்களாகவே கருதப்படுவார்கள். ஒரு மனிதர் மதுக்கடையில இருந்து வெளியிலே வருகின்றார். வெளியிலே வருகின்ற போது கால் இடறி லேசாக அவர் கீழே விழ முற்பட்டார். இன்னொருவர் அவரை தாங்கி பிடித்தார். தாங்கி பிடித்து விட்டு தான் முகத்தை பார்க்கிறார். ஐயோ, இவர் நம்முடைய நண்பர் அல்லவா? பல்லாண்டு காலமாக நமக்கு பழக்கமானவர் அல்லவா? இவருமா இப்படி, இவருமா இப்படி ஆகிவிட்டார் என்று அவர் ஒரு கணம் இவரை பற்றி தவறாக எண்ணிவிட்டார். ஆனால் யதார்த்தத்திலே என்ன நடந்ததென்றால், இவருக்கு 500 ரூபாய்க்கு சில்லறை தேவை. பணம் அதிகம் புழங்குகின்ற இடம் எதுவென்று தேடி பார்க்கின்றார். கேட்டால் சில்லறை கிடைப்பதற்கு உத்தரவாதம் எங்கே இருக்குமோ அங்கேதான் இவரால் செல்ல முடியும். இவருக்கு சில்லறையோ மிக மிக அவசரம். அந்த சில்லறை எங்கு கிடைத்தால் என்ன, மதுக்கடையில் கிடைத்தால் என்ன, மருந்து கடையில் கிடைத்தால் என்ன என்று அவசரத்துக்கு அவர் உள்ளே போனார். வெளியிலே வருகின்ற போது கால் இடறித்தான் அவர் விழுந்தார், போதையில் அல்ல. இவைகளெல்லாம் வெளியிலே தெரியக்கூடிய காட்சிகள். இதை வைத்துக் கொண்டு இந்த நல்ல மனிதரை போதை வயப்பட்டவர் என்ற முடிவுக்கு வந்தால் அது யாருடைய பிழை என்று எண்ணி பாருங்கள். பனை மரத்துக்கு கீழே உட்கார்ந்து ஒரு மனிதன் கள் குடித்தாலும் அவன் பால் குடிக்கிறான் என்றுதான் நினைக்க வேண்டும் என்று தமிழிலே ஒரு அழகான மூதுரை உண்டு. ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன? வீட்டிலே உட்கார்ந்து கொண்டு வெள்ளை நிற பானம் ஒன்றை பருகினால் கூட அது பாலாக இருக்காது, கள்ளாகத்தான் இருக்கக்கூடும், கள்தான் என்று முடிவெடுத்து அந்த செய்திகளை வேகமாக பரப்பக்கூடிய நிலைமைகள் தானே இன்றைக்கு நாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறது. எனவே பிறரை பற்றி தவறாக எண்ணுவதே ஒரு பாவம்தான். இன்ன பாத தன்னி இசும் என்று எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் சொல்லி காட்டுகிறான். எனவே வெளித்தோற்றத்தை வைத்து எந்த முடிவுக்கு வருவதும் ஒரு பாவச் செயல், அது மூடத்தனம் என்று இரண்டு சொற்கள் கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் விமர்சிக்கின்றான். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.